அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நம்முடைய கடந்த வீடியோவில் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல என்றால் மேலே உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று நாம் ஒட்டுமொத்த மனிதகுலத்திற்காகவும் அனுப்பப்பட்ட ஒரு நபி அவர்களை பற்றி பார்க்கப் போகிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தூதர் என்பது நமக்கு தெரியும். மேலும் அவர்களின் மகனும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் தங்களின் சொந்த குடும்பத்தினருக்கு நினைவூட்டுவதற்காக அனுப்பப்பட்டவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தூதராக தங்களின் குழந்தைகள் பிறந்ததும் அவர்கள் வளர்ந்ததும், பாருங்கள், ஷைத்தான் எனக்கு சஜ்தா செய்ய மறுத்தபோது இதுதான் நடந்தது என்று அவர்களுக்கு நினைவூட்டத் தொடங்கினார்கள். எனவே கவனமாக இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் பத்து தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் இருக்கலாம். எனவே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருந்தது. மக்கள் அனைவரும் இஸ்லாத்தில் இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடன் இணை வைக்கவில்லை. இந்த அறிவிப்பின் அர்த்தம் என்ன? இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். இந்த சேனலின் நோக்கம் எந்த விதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது மெம்பர்ஷிப்பில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நீங்கள் தயாராக இருந்தால் தொடங்குவோம். ஆயிரம் ஆண்டுகளாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் ஷிர்க், அதாவது இணை வைத்தல் இல்லை. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஷிர்க் பரவத் தொடங்கியது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஷிர்க் செய்பவர்களுக்கு ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அனுப்பப்பட்ட முதல் நபியாக அனுப்பினார். சரி, இந்த ஷிர்க் எப்படி வந்தது? குரானிலிருந்து வரும் உண்மையான அறிவிப்புகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை பற்றி குறிப்பிடுகிறான். நாம் அதை ஒரு கதை வடிவத்தில் குறிப்பிடுவோம். பின்னர் நாம் அந்த வசனத்தை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்ட மக்கள் அவர்கள் வரம்பு மீறிவிட்டனர். அவர்கள் நிறைய பாவங்களை செய்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடன் இணை வைக்கவில்லை. அவர்களின் வணக்க வழிபாடுகள் முற்றிலும் அவர்களின் இறைவனுக்காக மட்டுமே இருந்தது. அவர்களுக்கு ஒரு இறைவன் உண்டு என்பதையும் அவர்களின் அனைத்து வணக்க வழிபாடுகளையும் அந்த இறைவனுக்கு மட்டுமே செலுத்த வேண்டும் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தனர். இருப்பினும் அவர்கள் ஆங்காங்கே பாவம் செய்து கொண்டிருந்தனர். விபச்சாரம், மேலும் பல பாவங்கள் நடந்து கொண்டிருந்தன. காலம் செல்லச் செல்ல ஷைத்தான் அவர்களிடம் வந்தான். அவர்களுக்குள் சில நல்ல மனிதர்கள் இருந்தனர். நீங்கள் அந்த சூறாவை பார்த்தால் அந்த நல்ல மனிதர்களின் பெயர்களை நீங்கள் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளான். மேலும் குரானில் ஐந்து பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர்கள் நல்ல மனிதர்கள்.
ஷைத்தான் அந்த காலத்து மக்களிடம் வந்து, பாருங்கள், இவர்கள் உங்களுக்கு நல்லதை செய்யும்படி நினைவூட்டும் நல்ல மனிதர்கள். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் உங்களுக்கு நல்லதை செய்ய நினைவூட்டினார்கள். இப்போது அவர்கள் இறந்துவிட்டதால் அவர்களின் செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக ஒரு சிறிய சிலையை உருவாக்குங்கள். எனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த சிலையை பார்க்கும்போது இந்த நபர் நமக்கு நல்லதை நினைவூட்டுவார் என்பதை நினைவில் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் நல்லதை செய்வீர்கள் என்று கூறினான். அவர்கள் அதில் எந்த தவறும் காணவில்லை. அவர்கள் சிலைகளை உருவாக்கினார்கள். மேலும் ஒவ்வொன்றும் இந்த நல்ல மனிதர்களில் ஒருவரின் பெயரால் பெயரிடப்பட்டது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் வந்து இந்த சிலைகளை பார்த்தபோது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அது அவர்களுக்கு நல்லதை செய்ய நினைவூட்டியது. மேலும் அவர்கள் நல்லதை செய்ய தொடங்கினார்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் மிகவும் பொறுமையானவன். அவனிடம் ஒரு திட்டம் இருக்கிறது. அவன் விதையை விதைத்துவிட்டு சென்று விடுகிறான். எனவே அந்த தலைமுறை கடந்து போகும் வரை அவன் காத்திருந்தான். அந்த தலைமுறை கடந்து போன போது மக்கள் ஏன் அந்த சிலைகளை உருவாக்கினார்கள் என்பதை மறந்துவிட்டனர். அவன் அடுத்த தலைமுறையினரிடம் சென்று, உங்களுக்கு தெரியுமா உங்கள் முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்று? அவர்கள் இந்த சிலைகளை வணங்குவார்கள், இதுதான் அவர்களுக்கு நன்மையை கொண்டு வந்தது என்று அவர்களை ஏமாற்றினான். மிகவும் கவனமாக கேளுங்கள். அவன் சொன்னான், எப்போதெல்லாம் அவர்கள் இந்த சிலைகளை கண்டார்களோ அவர்கள் சிலைகளை வணங்கினார்கள். அதனால்தான் அவர்கள் நல்ல மனிதர்களாக மாறினர். மேலும் அவர்கள் திசையில் நன்மைகள் வந்தன. அவன் வார்த்தைகளை திருப்புகிறான். ஒரு பகுதி உண்மை, ஒரு பகுதி உண்மை இல்லை. அவர்கள் இந்த சிலைகளை பார்த்தபோது அவற்றை வணங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டது. அவர்கள் நல்லதை செய்தார்கள். உதாரணத்திற்கு, ஒரு நபர் சிலையிடம் சென்று திரும்பி வந்து தானம் செய்வார். அட, அது நன்றாக இருந்தது. ஒரு நபர் சிலையிடம் சென்று திரும்பி வந்து நன்கு நடந்து கொள்வார். அது நன்றாக இருந்தது. எனவே ஷைத்தான் கூறுகிறான், உங்களுக்கு தெரியவில்லையா? சிலை அவர்களுக்கு நல்லவர்களாக மாற உதவியது. எனவே நீங்கள் இந்த சிலைகளுக்கு சஜ்தா செய்ய வேண்டும், இன்னும் சிறந்தவர்களாக மாற வேண்டும். அப்போதுதான் ஷிர்க், அதாவது இணைவைத்தல் முதல் முறையாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடன் நடந்தது. இன்று வரை மனிதர்கள் எவ்வளவுதான் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் வளர்ச்சி அடைந்தாலும், நம்மிடம் தொழில்நுட்பம் இருக்கிறது, புளூடூத் இருக்கிறது, வைஃபை இருக்கிறது. விரைவில் நம்மிடம் மஞ்சள் பற்களும் பச்சை பற்களும் இருக்கும். அல்லாஹ் அஃலம். ஆனால் இப்போதும் கற்களை வணங்கி அது அவர்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும் என்று நினைக்கும் மக்கள் இருக்கிறார்கள். மரங்களை வணங்கும் மக்கள், பல்வேறு பொருட்களை வணங்கும் மக்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் படைப்புகளை வணங்கும் மக்கள், அவை அவர்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும் என்று நினைக்கிறார்கள். விலங்குகளை வணங்கும் மக்களும் இருக்கிறார்கள். இந்த விலங்குகள் அவர்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனக்கு இணை வைப்பதை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டான். இவ்வளவு வளர்ச்சி அடைந்த மனிதன் தன் போன்ற மற்றொரு மனிதனையும் ஒரு மாட்டையும் வணங்குவது மிகவும் விசித்திரமானது. அதேபோல் மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இன்னும் சில நல்லவர்களையும் வணங்க ஆரம்பித்தார்கள்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் இந்த ஐந்து சிலைகளைத்தான் மக்கள் வணங்கினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பற்றி பல அத்தியாயங்களில் கூறியுள்ளான். அவருக்கு மிகவும் உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. அனைத்து தூதர்களும் ஒரே அந்தஸ்தில் இல்லை. அல்லாஹ் குரானில் அந்த தூதர்களில் சிலரை வேறு சிலரை விட நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். சூரா அல் பக்ரா வசனம் இருநூற்று ஐம்பத்து மூன்று கூறுகிறான். சிலரிடம் நாம் நேரடியாக பேசினோம். எனவே ஐந்து பேர் மிகவும் உயர்ந்தவர்கள். அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்காக மிகவும் பொறுமையுடன் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட உயர்ந்தவர், அனைத்து தூதர்களையும் விட மிகவும் மரியாதைக்குரியவர். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஐந்து பெயர்கள் குரானில் காணப்படுகின்றன. அல்லாஹ் அவர்களை உறுதியானவர்கள் என்று அழைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அழகாக கூறுகிறான். எனவே அவர் அவர்களிடம் நேரடியாக, என் சமூகத்தாரே, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அவனைத் தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை. அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் குறிப்பிட்ட நேரம் வரும் வரை உங்களை காப்பாற்றுவார். கடவுள் குறிப்பிட்ட நேரம் வரும்போது அதை தள்ளி போட முடியாது. நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். சூரா நூஹ் வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மக்களுக்கு வேதனை வரும் என்று அஞ்சிய போது அந்த சமூகத்தின் தலைவர்கள், செல்வச்சீமான்கள், பெரிய மனிதர்கள், நீங்கள் வழிகெட்டவர், நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்க மாட்டோம் என்று கூறினார்கள். அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் சமுதாயத்தாரே, நான் வழிகெட்டவன் அல்ல. நான் உலகத்தார் இறைவனின் தூதராக இருக்கிறேன். என் இறைவனின் தூதுச் செய்தியை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். உங்களுக்கு நான் நல்லுபதேசம் செய்கிறேன். நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்விடமிருந்து நான் அறிகிறேன் என்று கூறினார். அவர் சொன்னதை நம்பி ஒரு சிலரே அவரிடம் வந்தனர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்களாக அழைத்த பின்னரும் ஒருவரோ இருவரோ மட்டுமே இஸ்லாமை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் அதிகாரமிக்கவர்களையும் செல்வந்தர்களையும் பின்பற்றினார்கள். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், அவர்கள், நூஹே, நீர் எங்களைப் போன்ற ஒரு மனிதர் என்பதையும் எங்களில் மோசமானவர்களே உம்மை பின்பற்றுகிறார்கள் என்பதையும் நாங்கள் காண்கிறோம். எங்களுக்கு உம்மீது எந்தச் சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. மாறாக நீங்கள் பொய்யர்கள் என்றே கருதுகிறோம் என்று கூறினார்கள். இதிலிருந்து நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்கிறோம்? ஒருவர் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை போதித்தால், யார் நீ என்னிடம் இதை கூறுவதற்கு என்று நாம் கேட்கிறோம். ஆனால் அந்த நல்ல அறிவுரை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரியாக இருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அந்த செல்வந்தர்கள் கூறினார்கள், நூஹை பின்பற்றியவர்கள் அனைவரும் மோசமானவர்கள். அவர்களுக்கு சமூகத்தில் எந்த மதிப்பும் இல்லை. அவர்கள் முட்டாள்கள். நீங்கள் சொன்னதை நம்பி உங்களை சிந்திக்காமல் பின்பற்றிவிட்டார்கள். அந்த காலத்தில் ஏழைகளும் எளியவர்களுமே இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் செல்வந்தர்களைப் போல அகந்தையானவர்கள் இல்லை. அபு சுஃபியான் ரோம பேரரசின் மன்னன் ஹீரகிலியஸை சந்தித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி கூறும்போது, ஏழைகளும் எளியவர்களுமே அவரை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னார்.
அப்போது ஹீரக்லியஸ், அனைத்து நபிமார்களுக்கும் இதுதான் நடந்திருக்கிறது என்று கூறினார். இறை நம்பிக்கையாளராகிய நாம் செல்வத்தை அடைய அடைய அல்லாஹ்வுக்கு அடிபணிய வேண்டும். நம்முடைய செல்வமும் இறை நம்பிக்கையும் அல்லாஹ்வை நெருங்க உதவி செய்ய வேண்டும். ஒருவன் பணக்காரனானதும் மாறிவிட்டான் என்று கூறுவார்கள். அது தவறு. பணம் ஒருவனை மாற்றாது. அது அவனிடம் ஏற்கனவே இருந்த குணங்களை வெளியே கொண்டு வரும். பணம் ஒருவனுக்கு உண்மையான குணங்களை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை மட்டுமே கொடுக்கிறது. பணம் வருவதற்கு முன் நல்லவனாக இருந்தவன் பணம் வந்த பிறகும் நல்லவனாகவே இருப்பான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. நான் தலைப்பிலிருந்து விலகிவிட்டதாக தெரிகிறது. எனவே நாம் விட்ட இடத்திலிருந்து தொடரலாம். இந்த மக்கள் பலவீனமானவர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். உனக்கு எங்கள் மீது எந்த நன்மையும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. உண்மையில் நாங்கள் உங்களை பொய்யர்கள் என்றே கருதுகிறோம். நீங்கள் ஒரு பொய்யர். எங்கள் மீது உனக்கு என்ன நன்மை இருக்கிறது? நீ எங்களைப் போலவே இருக்கிறாய். உனக்கும் கண்ணு, காது, கையும் எல்லாமே எங்களைப் போலவே இருக்கிறது. நீ ஒரு மனிதன். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்களின் காரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை பற்றி சூரத் ஹூத்ல சொல்கிறான். அதனால்தான் அவர் தன்னுடைய மக்களிடம் சொன்னார், ஓ என் மக்களே, மிகவும் கவனமாக கேளுங்கள். அல்லாஹ் எனக்கு சில தெளிவான சான்றுகளை கொடுத்திருந்தால் நீங்கள் அதை யோசிப்பீர்களா? அல்லாஹ் எனக்கு கருணை காட்டினால், உங்களுக்கு தெரியாத ஒரு கருணையை எனக்கு கொடுத்திருந்தால் என்ன செய்வீர்கள்? உங்களால் பார்க்க முடியாது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? சில சமயங்களில் நம்முடைய தீய காரியங்கள் நேர்வழிக்கு கண்களை மூடிவிடுகின்றன. அதனால்தான் நான் இன்னொரு நாள் சொன்னேன், பெரிய வணக்கங்களில் ஒன்று தப்பா அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கேட்பது. நம் வாழ்க்கையில் நாம் எங்கே தவறு செய்கிறோம் என்று தேடுவது, தொடர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பது. ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கும்போது வெளிச்சத்தை பார்க்க ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகிறான். அவர் தன்னுடைய மக்களிடம் சொன்னார், அல்லாஹ்வின் அருள் உங்களிடமிருந்து தடுக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் கண்ணை திறந்து நான் என்ன சொல்கிறேன் என்று பாருங்கள். அல்லாஹ்விடம் திரும்புங்கள். அதனால்தான் அவருடைய மக்கள் தொடர்ந்து அவரோடு வாதிட்டனர். அவர்கள் என்ன சொன்னார்கள்? உண்மையில் அவர் மீண்டும் தன்னுடைய மக்களிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். அது என்ன? அடுத்த வீடியோவில் அதை பற்றியும் மேலும் நபிநூஹின் மீதமுள்ள வரலாற்றையும் பார்ப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வரலாற்றை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் மீதமுள்ள வரலாற்றுடன் மீண்டும் சந்திப்போம்.